அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன லஞ்சு செய்ய போகிறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கம் போல் டீ வச்சாச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ முட்டை, நூக்கல், அதுக்கப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டு நான் இது வரைக்கும் சாம்பார் செஞ்சதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். டீ இறக்கிட்டு பருப்பு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நூக்கல் இருக்குது, ரெண்டும் போட்டு சாம்பார் தான் செய்ய போகிறேன். முட்டை வந்து பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது, முடியுமா இல்லையா அப்படின்னு தெரியல. நூக்கலும் உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டேன். பருப்பு அடுப்பில் வச்சுருக்கேன், இன்னும் ஒரு விசில் கூட வரல. சாப்பாடு நல்லாவே கொதி வந்துடுச்சு, இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வெந்துடும். முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு எந்த அடுப்புமே காலியாக இல்லை. பருப்பு பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. புகைலாம் போட்டுங்க, அதுக்கப்புறம் காமிக்கிறேன். சாம்பார் கூட தாளிச்சிட்டேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பாருக்கு தான். எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இட்லி சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இறக்கிட்டு இட்லி சாம்பார் வந்து ரெடி பண்ணிடுறேன். பருப்பு வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ கடைஞ்சி வச்சுக்க போகிறேன். முட்டை வந்து ரெடியாக இருக்குது, ஆனால் அடுப்பு தாங்க காலியாக இல்லை, ஃப்ரை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாயில் பண்ணி அப்படியே தான் வச்சு அனுப்ப போகிறேன். நூக்கல் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வந்து நான் இப்போ தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சதே இல்லை. நூக்கல் வேணுன்னா போட்டு செஞ்சுருக்கேன், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சது இல்லைங்க, இப்போ தான் செஞ்சுருக்கேன். ஓகே, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து இட்லி சாம்பார். இட்லி சாம்பார் வந்து தனியாக தான் செஞ்சுருக்கேன். சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து புளி சாதம்க்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரயானுக்கு வந்து நேற்றே சொல்லிட்டாங்க, இன்றைக்கி வந்து புளி சாதம் தான் வேணும் அப்படின்னு. அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து லன்ச் பேக் பண்ணுற டைம் தான். அவ்வளோதாங்க. இது ரெடி ஆகிட்ட அப்புறம் லன்ச் வந்து பேக் பண்ணிவிடுவேன். இப்போ போய் பசங்களை எழுப்பணும். ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
Hi.
Hi Rayan. Hi Rayan.
Hi.
என்னப்பா பண்ணுற?
Shoe போட்டு.
ஷூ நீயே போட்டுப்பியாப்பா? Very good. லஞ்சில் என்ன சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க.
எனக்கு சாம்பார்.
சாம்பார்,
எனக்கு lemon rice.
Lemon rice, புளி சாதம். புளி சாதம். புளி சாதம்க்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க?
Lemon rice. Lemon rice.
புளி சாதம்க்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல.
Lemon rice.
Lemon rice கிடையாது, லெமனில் செய்கிறது தான் லெமன் ரைஸ். ஓகே, அப்போ உனக்கு புளி சாதம். டிஃபன் சாப்பிட்டியாமா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
Dosa.
இன்றைக்கும் தோசை. கேட்குறவங்களுக்கே போர் அடிச்சிடும், தோசை தோசைன்னு. ஆமாம் தானே ரயான்? ஆனால் அதுதான் நாம் சாப்பிடுவோம் அதிகமாக. ஆமாம் தானே? வேறு எந்த டிஃபன் செஞ்சாலும் நாங்கள் ஒழுங்காக சாப்பிட மாட்டோம்.
ஓகே, இந்த வீடியோ நான் இப்போ முடிக்கல. ஈவினிங் கொஞ்சம் வீடியோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் அட்டாச் பண்ணி இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம். இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறோம். கிளம்பலாமா? ஒழுங்கா நில்லுங்க. கேமரா டைரக்ஷன் இப்படி இப்படி பிடிக்க முடியல. ஓகே, நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறோம். சொல்லிவிடுங்க எல்லாருக்கும், நாங்கள் போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க போயிட்டு வரோம். பாய் பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
நாங்க ஸ்கூல் போயிட்டு வரோம். பாய் பாய்
பாய். இந்த பூனை பாருங்கள், பாவம் அவங்க அம்மா விட்டு போயிட்டுருக்கு. அதுக்கு ஏறவும் தெரியல. எங்கேயே ரொம்ப நேரமாக சுற்றிட்டே இருக்குது. பயப்படுதுங்க. நம்ம கொஞ்சமாக பால் வச்சு பார்க்கலாம். பசிக்குதா? இங்கே இரு, இங்கே இரு, இரு இரு, இங்கே இரு. என்ன பயப்படாத, இங்கே இரு, பயப்படாத. ஓகே, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அஸ்மாராயன் கூட இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டேன். இங்கே இரு, உக்கார் உக்கார் உக்கார். சும்மா கொஞ்சமாக வச்சு பார்க்கலாம் குடிக்குதா அப்படின்னு. இங்கே தாங்க இருக்கு. ஓகே, இந்தா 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 இந்தா, ஓடாத ஓடாத, இந்தா குடி, இந்தா குடி. குடிக்குதுங்க. பசி போல இருக்கு பாவம். குடி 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 குடி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், குடி. எவ்வளோ பசி பார்த்தீங்களா? பாவம், அதுக்கு தான் கத்திச்சு போல இருக்கு. அவங்க அம்மா கூட காணோம். சத்தமாக பேசல, மொல்லமாக பேசிகிட்டு இருக்கேன். சத்தமாக பேசினா பயந்து ஓடிடுமோ, அதனால மொல்லமாக பேசுகிறேன். எல்லாமே குடிச்சிருச்சுங்க பாவம். எவ்வளோ பசி இருக்கு பாருங்க அதுக்கு. குடி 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 குடி, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அஸ்மா ரயான் இருந்தால் தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, அதுவே பயந்து பயந்து ஓடிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ புரியுதுன்னு சொல்லிட்டு. அஸ்மா ரயான் கூட இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நிற்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக அஸ்மா கிட்டேயோ ரயான் கிட்டேயோ காமிக்கணும். நான் கிட்டேயா வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் கிட்டே நின்று தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்போ கூட பயப்படல பாருங்கள். அதுவே அது தொட்டால் மட்டும் பயப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே காலி பண்ணிடுச்சு. இன்னும் வேணுமா? இரு நான் கொண்டு வரேன். இருங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். ஓடிடுச்சுங்க, ஓடுது, ஓடிடுச்சு. உள்ளே போய் ஒளிஞ்சிட்ருக்கு. ஒளிஞ்சு பார்க்குது. இன்னும் கொஞ்சம் வைக்கலாம். அங்கே பாருங்கள், ஒளிஞ்சு பார்க்குது. இன்னும் கொஞ்சம் வைக்கலாம். குடிக்குதா அப்படின்னு பார்க்கலாம். இந்த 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 ஓடாத, புடி வா. வா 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 வா, இந்தா குடி வா. சரி நம்ம போயிடலாம், அதுக்கப்புறம் வந்து குடிக்குதா பார்க்கலாம். அங்கே பாருங்க, வந்து குடிக்குது. ஜூம் பண்ணி காமிச்சிடுறேன். கிட்ட போனால் பயந்து ஓடிடுது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, குடிச்சிட்டு அப்புறம் போகலாம். வாங்க போய் பார்க்கலாம் குடிச்சிடுச்சா அப்படின்னு. எல்லாமே காலி பண்ணிடுச்சு. குடிச்சிட்ருக்கு, காணோம், போயிடுச்சு போல இருக்கு. ஓகே, ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா? ஹாய் சொல்லுங்க.
பாய்.
ஹாய். இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு?
நான் போடலன்னு ஸ்கூல்லயே முடிச்சிட்டேன்.
ஸ்கூல்ல முடிச்சிட்டியா? Very good.
அம்மா, இதோ மிஸ்ல ஒரு சீட்டி கொடுத்தாங்களே போன வாரம்.
ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க.
அதுல ஊசி போடணுங்க எஸ்ன்னு போடணும். அப்புறம் வந்து அதுல சைனு போடணும். எங்க பையனுக்கு ஊசி போட வேண்டாம் போடணும். என் மகனுக்கு ஊசி போடணும் கருக்கு போலத்தோ எஸ் கருக்கு போலோ.
<laughs> போலட்டோ.
எல்லாம் பாதி உருதுல பாதி தமிழ்ல. சரி சரி, இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு? ரெண்டு பேருக்கும் ஒரு வீடியோ ஒன்று காமிக்க போகிறேன். இந்த வீடியோ முடிச்சிட்டு, ஒரு குட்டி பூனை எல்லாம் அடிக்கடிக்கு வருமே நம்ம வீட்டுக்கு, அந்த பூனை வந்தது காலையில் வந்து கத்திட்டே இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
நானும் என்னன்னு தெரியலையே, அவங்க அம்மா விட்டு போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி பசி எடுக்கும்ல அதனால கொஞ்சமாக பால் வச்சேன்னா அது குடிச்சிட்டு போச்சு.
ம்.
எல்லாமே காலி பண்ணிடுச்சு, எல்லாமே காலி பண்ணிடுச்சு.
எல்லாமே குத்திச்சா?
அதுக்கப்புறம் திருப்பியும் வச்சேன்.
நான் வந்து அது இத்தனை வருஷம் அது எல்லாமே பால் குடிச்சது நான் பார்க்கவே இல்லை.
பார்க்கல, நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் பார்ப்பீங்கன்னு. குடிச்சிட்டு திருப்பியும் அம்மியா அம்மியா வந்து, சரி என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு திருப்பியும் வச்சேன், திருப்பியும் குடிக்குது. எல்லாமே குடிச்சிடுச்சு.
அப்போ டீக்கும் காஃபிக்கும் பூஸ்டுக்கும் எதுவுமே இல்லையா?
<laughs> அதெல்லாம் இருக்குப்பா, அதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு, நீ பயப்படாத, உனக்கு எல்லாத்துக்குமே பால் இருக்கு, அதுக்கு தனியாக கொடுத்துட்டேன். சரியா? அந்த வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன், அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். சரியா? நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.